இன்றைய கடவுள் வெற்றிவேலன் முருகப்பெருமான் மற்றும் தர்மசாஸ்தா ஐயப்பன். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு உடம்புல ஒரு தனி எனர்ஜி இருக்கும். காலையில எழும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உணர்வீங்க. மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் விலகி ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. உங்க முகத்துல இன்னைக்கு ஒரு தனி வசீகரம் தெரியும். ஆன்மீக சிந்தனை மனசை அமைதியா வச்சுக்கும். இன்னைக்கு காதல் வாழ்க்கை அப்படியே ஜொலிக்கும். ரொம்ப நாளா உங்க மனசுக்கு பிடிச்சவங்கிட்ட காதலை சொல்ல தயங்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமா சொல்லுங்க. கிரீன் சிக்னல் தான். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சின்ன சின்ன சண்டைகள் மறைஞ்சு இன்னைக்கு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அந்நியோன்யமா இருப்பீங்க. உங்க பார்ட்னர் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா சின்ன ஈகோ பார்த்து முகத்தை திருப்பிக்காதீங்க. பழைய கதையை பேச வேண்டாம். இன்னைக்கு நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். ஆபீஸ்ல உங்க திறமைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் இன்னைக்கு வெற்றிகரமா முடியும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு புது ஆர்டர்ஸ் தேடி வரும். உங்க உழைப்பை பார்த்து மேலதிகாரிகளே அசந்து போவாங்க. வேலை தேடுறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்தி போல வரும். வேலை இடத்துல தேவையில்லாத விவாதத்தை தவிருங்க. யாரையும் நம்பி ரகசியத்தை உளராதீங்க. அவசரப்பட்டு வண்டி ஓட்டாதீங்க. லேசா கால் வலி அல்லது மூட்டு வலி வரலாம், பார்த்துக்கோங்க. இன்றைய லக்கி கிரிஸ்டல் பிளாக் டூர்மலைன். இதை வச்சிருந்தா கண் திருஷ்டி, பொறாமை எதுவும் உங்களை நெருங்காது. லைக்கு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.